திரு Ramana Maharshi யின் இளமை காலம். ஆருத்ரா தர்சனம் என்பது சிவபெருமான் வானளாவிய அகண்ட ஞாலத்தில் நடனமாடும் திரு நடராஜர் என்ற ரூபத்தில் தோன்றிய திருவிழா. இந்த திருவிழா தமிழ்நாட்டின் திருச்சுழியில் பூமிநாதர் கோவிலில் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி 1879வது வருஷத்தில் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு கொண்டிருந்தது. சிவபெருமானின் அலங்கரிக்கப்பட்ட திரு உருவம் சடங்கு முறைகளின்படி பகலிலும் இரவிலும் தெருக்களில் ஊர்வலம் சென்று வந்தது. தெய்வம் மீண்டும் கோவிலுக்குள் நுழையும் அதே தருணத்தில் டிசம்பர் மாதம் 30ஆம் நாளில் நள்ளிரவில் 1 மணிக்கு கோவிலுக்கு அண்மையில் உள்ள ஒரு வீட்டில் ஒரு ஆண் குழந்தையின் முதல் அழுகுரல் கேட்டது. குழந்தையின் பாக்கியசாலியான பெற்றோர் திரு சுந்தரம் ஐயரும் அழகம்மாளும் ஆவர். புது குழந்தைக்கு வெங்கடராமன் என்ற பெயர் வழங்கப்பட்டது. குழந்தை பிறந்த சமயத்தில் பெரும்பாலும் கண் பார்வை இழந்த ஒரு பெண்மணி உதவி வந்தாள். அவள் மிக்க அதிசயத்துடன் குழந்தையை ஒரு அபூர்வ ஜோதி சூழ்ந்திருப்பதாகச் சொன்னாள். வெங்கட்ராமனின் இளப்பருவம் மிக சாதாரணமாக தான் இருந்தது. அதே வயதுள்ள சிறுவர்களுடன் சேர்ந்து தமாஷிலும் விளையாட்டிலும் காலம் கடந்தது. வெங்கட்ராமனுக்கு 6 வயதான போது ஒரு சமயம் தந்தையின் சட்டம் சார்ந்த தாள்களை சிறு காகித கப்பல்களாக அமைத்து தண்ணீரில் மிதக்க வைத்தார். தந்தை மிக்க கோபம் கொண்டு கண்டித்தார். இதனால் வெங்கட்ராமன் வீட்டை விட்டு சென்று விட்டார். பல நேரம் தேடி அலைந்த பின் கடைசியில் கோவிலின் அர்ச்சகர் தெய்வீக அன்னை தேவியின் திருவுருவச் சிலையின் பின்னால் இளஞ்சிறுவர் ஒளிந்திருப்பதைக் கண்டார். வெங்கட்ராமன் இள வயதிலேயே உலகத் துயரங்கள் துன்புறுத்திய போது தெய்வத்தின் அருளில் ஆறுதலை நாடினார். வெங்கட்ராமன் தொடக்கக் கல்வியை திருச்சுழியில் முடித்துவிட்டு மேலும் கல்வி பெற திண்டுக்கல் சென்றார். 1892ஆம் வருடம் பிப்ரவரி மாதத்தில் அவரது தந்தை காலமானார். குடும்பம் இதனால் சிதறியது. வெங்கடராமனும் அவரது மூத்த சகோதரரும் தமது தந்தையின் சகோதரர் திரு சுப்பையருடன் மதுரையில் வாழச் சென்றனர். சிறிய குழந்தைகள் அம்மாவுடன் தங்கினர்.
வெங்கடராமன் முதலில் ஸ்காட்ஸ் மிடில் ஸ்கூல் என்ற பள்ளிக்கு சென்றார். அதன் பிறகு அமெரிக்கன் மிஷன் ஹை ஸ்கூல் என்ற பள்ளியில் சேர்ந்தார். இந்த சிறுவர் பள்ளியின் பாடங்களை படிப்பதை விட விளையாட்டுகளில் ஈடுபடத்தான் அதிகமாக விரும்பினார். அவருக்கு அற்புதமான நினைவுத்திறம் இருந்தது. அவரால் ஒரு பாடத்தை ஒரு முறை படித்த உடனேயே அதை மறுபடியும் அப்படியே ஒப்பிக்கும் ஆற்றல் இருந்தது. அவரிடம் இருந்த ஒரே ஒரு விசித்திரமான இயல்பற்ற ஒரு குணம் அவரது ஆழ்ந்த தூக்கம்தான். அவரது உறக்கம் மிகவும் ஆழ்ந்திருந்ததால் அவரை எழுப்புவது எளிதாக இல்லை. பகல் நேரத்தில் அவரை எதிர்க்கும் வலிமையற்றவர்கள் இரவில் வந்து அவரை படுக்கையிலிருந்து இழுத்து அவர் தூங்கிக் கொண்டிருந்த போதே மனமாற அடித்தனர். அடுத்த நாள் இதெல்லாம் நடந்ததே தெரியாமல் அவருக்கு புது செய்திகளாக இருந்தன. இந்த இளம் சிறுவர் முதன் முதலாக அருணாச்சலம் என்பது உண்மையில் புவியில் ஒரு இடம் என்பதை அவர்களை சந்திக்க வந்த ஒரு விருந்தாளியிடமிருந்து அறிந்து கொண்டார். சிறுவர் அந்த விருந்தாளியை, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டபோது விருந்தாளி, அருணாச்சலத்திலிருந்து வருகிறேன் என்றார். சிறுவர் மிக்க உற்சாகத்துடன், என்ன, அருணாச்சலத்திலிருந்தா? அது எங்கு இருக்கிறது என்று கேட்டார். இது கூடவா இந்த பையனுக்கு தெரியாது என்று நினைத்தபடி விருந்தாளி சிறுவரிடம், அருணாச்சலமும் திருவண்ணாமலையும் ஒன்றேதான் என்றார். இந்த சம்பவத்தை பற்றி சில காலத்திற்கு பிறகு அவர் அருணாச்சலருக்கு எழுதிய ஒரு கவிதை பாடலில் குறிப்பிட்டுள்ளார். இது என்ன அற்புத விந்தை! அருணாச்சலர் ஒரு உணர்வில்லாத மலையாக நிற்கிறார். இந்த மலையின் செயல்கள் மனிதரின் அறிவுக்கு எட்டாத ஒரு விசித்திர புதிர். மிகச் சிறிய வயதிலிருந்தே என் மனதில் அருணாச்சலம் என்பது மிக்க மகிமையும் சிறப்பும் வாய்ந்தது என்று தெளிவாக ஒளிர்ந்தது. வேறொருவர் அருணாச்சலமும் திருவண்ணாமலையும் ஒன்றுதான் என்று சொன்னபோது கூட அதன் பொருளை நான் அறியவில்லை. அது என்னை தன்னிடம் ஈர்த்து என் மனதை அசைவின்றி நிலை நிறுத்தியதும் நான் அதன் அண்மையில் வந்தபோது அது அசைவின்றி நிலையாக நிற்பதைக் கண்டேன்.
சில காலத்திற்கு பிறகு அவர் முதன்முறையாக 63 சரித்திரங்களான பெரிய புராணத்தை படித்தார். இத்தகைய அன்பும் நம்பிக்கையும் தெய்வீக ஆர்வமும் இருக்கக்கூடும் என்பதை பற்றி அவர் பரவசம் நிறைந்த வியப்பால் மனம் கொள்ளாத மகிழ்ச்சி அடைந்தார். இறை பொருளுடன் இணைவதற்கு வழிகாட்டும் துறவை பற்றிய கதைகளால் இன்பம் நிறைந்த நன்றியுடன் அவருடைய மனம் சிலிர்த்தது. அந்த புனிதர்களை பின்பற்றி வாழ ஆவல் கொண்டார். இந்த சமயத்திலிருந்து அவருள் ஒரு விழிப்புணர்வு தோன்றத் தொடங்கியது. இதை பற்றி அவருக்கே இயல்பான எளிமையுடன் அவர் உரைத்தார். முதலில் இதை நான் ஒரு ஜுர நோய் அல்லது காய்ச்சல் என்று நினைத்தேன். பிறகு இது உண்மையென்றால் இது ஒரு சுகமான நோய்தான், இருந்துவிட்டு போகட்டும் என்று முடிவு செய்தேன்.